சொன்னால் நான் வீடியோ போடாததுக்கு மெயின் ரீசன் வந்து நான் வீடியோ போட்டாலும்
என்னைய அவர் பட்டாம்பூச்சி பிடிக்கிறாருங்க. எங்க ஏ என்ன நிக்குமா?
ஆக்கள் தான் நான் 2-3 பேர்கிட்ட எடுத்து கேட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து இது சம்மந்தம்
இத்தி இத்தி எங்க வலிக்கிட்டீங்க? எங்க படம்? ஆ எங்க அப்பம்மா அம்மம்மா பாக்க
என்னன்னு சொன்னால் நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கேன். என்னத்துக்காடி நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து
அம்மா இருக்க பார்த்துட்டு வேலை செய்ய பார்க்க நீங்கெல்லாம் வேலை செய்வீங்களான்னு பார்க்கறது தான் வேணாம்.
ஆக்சிடென்ட் ஒன்றில் இருந்துட்டேன். அதால் ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கேன். என்னத்துக்காடி நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியல. எங்களோட ஒன்றை விட்ட தங்கச்சின்ற ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட் ஒன்றில் இருந்துட்டார். அதால் அதில் ஒரு 1 வீக் வந்து அங்கே நின்றபடியாக நான் வீடியோ போடலாம் போயிட்டு அதுக்கு பிறகு அப்படியே நாங்கள் இங்கெல்லாம் வந்து ரித்திக்கும் எனக்கும் காய்ச்சல் என்னபடியாக வீடியோ எடுக்கலை. அதில் ஒரு 4-5 நாள் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் நான் வீடியோ போடாததுக்கு மெயின் ரீசன் வந்து நான் வீடியோ போட்டாலும் அதில் மொனிட்டேஷன் வந்து எனக்கு கிடைச்சிட்டு அதில் வந்து ஃபோன் நம்பர் வந்து கொடுத்தா அதில் வந்து ஃபோன் நம்பர் வந்து ஏற்குது லட்டாகுது இல்லை. அதுக்கு காரணம் எனக்கு தெரியலை. நிறைய யூடியூப்காரருக்கு நான் எடுத்து கேட்டு நான் இப்படி பிரச்சனை இருக்கேன்டா அவைக்கே தெரியலையா. முதல் வந்து ஸ்ரீலங்கா நம்பர் கொடுத்தா உடனே வந்து ஆக்டிவ் ஆயிருமான்னு சொல்லி இப்போ வந்து ஸ்ரீலங்கா நம்பர் வந்து நாங்கள் கொடுத்தா பிறகு ஆக்டிவ் ஆகுது இல்லை. என்ன ரீசன் தெரியலை. எனக்கு தெரிஞ்ச ஆக்கள் தான் நான் 2-3 பேர்கிட்ட எடுத்து கேட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து இது சம்மந்தமாக மொனிட்டேஷன் கொடுக்குறது மொனிட்டேஷன் பண்ணுறதுக்கு எங்களோட ஸ்ரீலங்கா நம்பர் ஏன் குழுப்படுதில்லைன்றதுக்கான ரீசன் யாரும் தெரிஞ்சிருந்தா இல்லை அது என்ன மாதிரி செய்யலாம்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட்ல சரி ஏதாவது ஒரு அட்வைஸ் தாங்க, இப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் செய்யலாம்னு. மற்றது வந்து இந்த குரல்லே உங்களுக்கு தெரியும் காய்ச்சல் வந்தது. ஏன்னா எங்கள் அம்மா தான் இருக்கிறா. காய்ச்சல் வந்து இந்த குரல்லே தெரியுது. என்ன இப்போ ஓரளவுக்கு ஓகே, ரித்திக்கும் ஓகே, எனக்கும் ஓகே. இனி வந்து PKR family சேனலில் வந்து இனி டெய்லி வந்து வீடியோ போடுவேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிக்டாக்லேயும் சரி அல்லது யூடியூப்லேயும் சரி எனக்கு வீடியோ போடல போடலன்னு. இந்த ஒரு 3 ரீசனுக்காண்டி தான் போடையில. என்ன சொல்கிறது, வீடியோ போட்டுக்கொண்டு வந்தேன்னா அப்புறம் இந்த 3 ரீசனும் சரி ஓகே இனி எப்படி இருந்தாலும் அது வந்து செய்யக்கூடிய இது வந்து யாருக்குமே தெரியாண்டு இல்லை தானே, தெரிஞ்சாக்களும் அது எப்படியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற ரீதியில தான் நான் இனி வீடியோ போட போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன மாதிரி வந்து மோனிட்டேஷன் செய்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு அட்வைஸ் வந்து தாங்க. மற்றது வந்து இனி டெய்லி வீடியோ போட போகிறேன். இனி இந்தியன் வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இத்தி இத்தி எங்க வலிக்கிட்டீங்க?
எங்க போப்படம்? ஆ எங்க அப்பம்மா அம்மம்மா பாக்க எங்க போடம்? அம்மா பாருங்க. ஏய் நோ நோ, நாங்க கொஞ்சம் அம்மம்மா அங்க வேலை செய்யற அம்மா அங்க போய் பார்த்துட்டு வரோம். இந்தா அதுக்குள்ள வேலை செய்யறாங்க அம்மம்மா தாத்தா நிக்கிறாங்க பாப்பா. ஓ உண்மையா? ஆமா வச்சிருக்காங்க. ஆமா தாத்தா ஆமா வச்சிருக்கேன் தாத்தா. இந்தா சொன்னல, சொன்னேன் தானே. குனிஞ்சு குனிஞ்சு நடக்கணும். கூப்பிட்டு பாருங்க அப்பா. வாங்க வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. தாத்தாட்ட போங்க. அம்மா இருக்க பார்த்துட்டு வேலை செய்ய பார்க்க நீங்கெல்லாம் வேலை செய்றீங்களான்னு பார்க்கறது தான் வேணாம்.
ஐயா அதுதான் கத்திரிக்கோல் அம்மாட்ட பண்ணிடுவாங்க.
ஏன் கத்தரிக்கோல்?
சின்ன மொட்டை கத்திரிக்கோலை ஒன்றை வச்சு கொண்டு இப்படியே வெட்டி கொண்டு தெரிவார் சும்மா. ஐயா வேலை செய்ய போறீங்களா? அதே இந்த காலத்துக்கு
என்னய்யா அங்கால பாப்போமா? ஆ கூட்டிட்டு போங்க அம்மாவை. எதால போவோம்? அதாலையா போகலாம். ஆ ம் என்னை அதால கூட்டிட்டு போறேரா? எனக்கு தெரியாதா? அப்போ அதால கூட்டிட்டு போறேன் சாக்க. சு இங்க பாருங்க, அவருக்கு தெரியுதா பாதையல்? இங்க பாருங்க, இங்க ஆ பாதை வேற. ஆ ஓகேவா? ஓய் என்னது? எதை கட்டுவீங்க? ஐ ஐ ஓகே. நீங்க என்ன செய்றீங்க வித்து? என்ன என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்களேன். வேலை செய்றீங்களோ? ஆ என்ன செய்ய சொல்லுங்க, என்ன செய்யறேன்னு சொல்லுங்க. எங்களை தங்கமுக்கு காய்ச்சல் வந்ததோ? அவ வீச்சிட்டா. ஏ ரித்திக் ஹாய் சொல்லி விடுங்க ரித்திக். இங்க பார்த்து சொல்லணுமல்ல. ஓய் இதாலே இதாலே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்தெல்லாம் படிவா சுற்றி பார்த்தாச்சு. என்ன ரித்திக்? தாத்தா அம்மா வடியா வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தாச்சு. என்ன ரித்திக்? ம், எல்லாத்துக்கும் ம் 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 தான் வர இருக்கு. யாரு சொல்றது? யாரு சொல்றது? அம்மம்மாவா? என்னன்னு கேளுங்க, என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. ரித்திக் கேளுங்க, என்ன பிரச்சனைன்னு. என்ன பிரச்சனை? பெருசா கேளுங்க, என்ன பிரச்சனைன்னு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்கய்யா. சொல்றாவோ? அடிப்படை சொல்லுங்க ஐயா. அடிப்போம். நோ நோ நோ, அது வட்டிடும் பிள்ளைக்கு. ம், ஓகே வாங்க. இப்போ பார்வை டைம் முடிஞ்சது. நாங்கள் நீ அப்படியே அங்கால போவோம். என்னய்யா அவர் பட்டாம்பூச்சி பிடிக்கிறாருங்க. அச்சு, இந்த எங்க? ஏ என்ன நிற்குமா? உள்ளூரிட்ட. எங்க எங்க பட்டாம்பூச்சி எங்க? எங்க பாப்போம்? ஓடி. ஓய் பிடிச்சதேட்டா நிக்கட்டும். இங்க உங்களுக்கு பின்னுக்கு நிற்க அந்த முன்னுக்கு முன்னுக்கு அந்த அங்கே போயிட்டு வாங்க. அம்மா அப்புறம் பிடிச்சி தரேன். ம் வாங்க. என்ன செய்றீங்க நீங்க? என்ன தங்கால யானையோ? யானை நிற்கும் உண்மையாவோ? கடிக்குமோ? ஓ, சிங்கம் கடிக்கும். வேற என்ன இருக்கு? இங்க வாங்க, இங்க வாங்க. ஆ ரைட், ஓகே, அதால போங்க. கவனம் பார்த்து போகணும். ஓகே ரைட். எங்க போறீங்க? இதால வாங்க பாபா. இதால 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 இந்த இருக்கிறோம். இதால வாங்க. Good good good, very good. ஆ வாரம் வாரம் வாமா வா வாங்கோ அம்மா. ஓகே ரித்து அப்பேரட்ட அம்மா பாருங்க இருக்கா. அனூரட்ட சொல்லிடுங்க. இங்க பார்த்து சொல்லுங்களேன். Okay okay.
இதால போவோமா? ரைட். சுற்றி பார்த்துட்டீங்களா நீங்கள்? ஆ, இங்கே பாருங்களேன், சுற்றி நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களை பார்க்குறது தான் இங்கே யூடியூபே பாக்கினா. அப்போ நீங்கள் உங்களோட முகத்தை காட்டாம போகிறீங்க. இங்கே அம்மா பாருங்க, அம்மா பாருங்க பாப்பா, அம்மா பாருங்க பாப்பா. ஆ ஓகே. இப்போ இவர் எங்கட, அதாவது அம்மம்மா வீட்டை வந்து அவர் விசிட் பண்ணி பார்க்குறாரா? பார்த்தாச்சோ எல்லாம்? ஐயா பார்த்துட்டீங்களோ? ஓகே இருக்கா எல்லாம்? ஆ கையை பிடிச்சிட்டு போயிட்டோ. ஓய் அச்சு அச்சு போயிட்டு அச்சு நித்தா கொள்ளுது ஐயா. ஓ கவனம் பார்த்து வாங்கோ.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த மூணு பிரச்சனை தான் எனக்கு இவ்வளோ நான் வீடியோ போடாததுக்கு ரீசன். இப்போ வந்து நான் இனி தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். இப்போ என்னத்துக்காக நான் இந்த இது வந்து சொல்கிறேன்னா, நிறைய டைம் நிறைய நாளாக போடாமல் எனி வீடியோ போட்டால் உங்களுக்கு ஏன் இவா போடலை, எதுக்கு போடலான்னு நிறைய கேள்விகள் கேட்டு கொண்டிருப்பீங்க. அதுக்காகவே இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ நான் போட போகிறேன். ஓகே, இந்த விஷயம் தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மற்றது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தான் நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிற வேலையில் சரி, நாங்கள் செய்கிற சாப்பாடுகள் சரி, அப்படியான வீடியோக்கள் போட போகிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தர்றதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன். ஓகே, மற்றது வந்து வேறு என்ன? ஓகே, இந்த வீடியோ நான் இப்போ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இது அந்த மோனிடேஷன் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அது ஒரு ஹெல்ப் மட்டும் செய்யுங்க. ஓகே, வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் PKR family. பாய்.